இந்திய குடியுரிமை இல்லாதவர்கள் எளிதாக வரி செலுத்துவதற்கு ஏதுவாக புதிய இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது. சென்னை வருமான வரி அலுவலகத்தில் நடந்த நிகழ்ச்சியில் தமிழ்நாடு புதுச்சேரி வருமான வரித்துறை முதன்மை ஆணையர் காலை ஹரிலால் நாயக் இதனை தொடங்கி வைத்தார். இந்த சிறப்பு இணையதள சேவையானது இந்திய குடியுரிமை இல்லாதவர்கள் இந்தியாவில் வர்த்தகம் செய்வதன் மூலம் செலுத்த வேண்டிய வரியை முன்கூட்டியே செலுத்த ஃபார்ம் 13 இணையதள சேவை தொடங்கப்பட்டது. இதனால் வரி செலுத்துவோரின் நேரம் குறைக்கப்படும் எனவும் இடைத்தரகர்கள் இல்லாமல் வரியை நேரடியாக செலுத்த ஏதுவாக இருக்கும் எனவும் வருமான வரித்துறை கூடுதல் ஆணையர் சுரேஷ்குமார் தெரிவித்தார்.
பிடித்தம் செய்வதற்கு தேவையில்லை என்பதை அவர்கள் சுட்டிக்காட்டி தகுந்த ஆதாரங்களுடன் ஆன்லைனில் அப்ளை செய்தால் குறைந்த சதவீதத்தில் அவர்களுடைய வரி பிடித்தமோ அல்லது வரி பிடித்தமே இல்லாமலோ அவர்கள் தங்களுடைய வருமான வரிக்கு உண்டான கம்ப்ளையன்ஸ், டாக்ஸ் கம்ப்ளையன்ஸை அவர்கள் செய்து கொள்ள முடியும்.